ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே வெட்னஸ்டே ஈவினிங்லேருந்து நைட் ரொட்டீன் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து செம்மையான ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை. இதில் வந்து ரெண்டு பால் வச்சு ஒரு மெத்தட் பண்ணலாம். நான் பால் வச்சு செய்ய போதில் யாருமே சாப்பிட மாட்டோம். இன்னொரு மெத்தடில் பண்ண போகிறோம். இதுவும் வந்து பால் கொழுக்கட்டை தான். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து பால் கொழுக்கட்டை. இப்போ நமக்கு தேவையானது மெயின் வந்து அரிசி மாவு. பச்சரிசி மாவு வீட்டில் கழுவி காய வச்சு அரைச்சது. இது ஒன்றரை கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டேன், இப்போ ஒரு அரை கப்பு. இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோன்னா, பச்சரிசி மாவு ஒன்றரை கப்பு, ஏலக்காய், அடுத்து வந்து தேங்காய் துருவல், வெல்லம், உப்பு, ஓ சும்மா கொஞ்சமாக நெய். ஓகே, இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக நெய், ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். நெய் ஆப்ஷனல் தான், நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நெய் வேணும்னா போட்டுக்கங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் மாவில் போட போகிறோம். அதுக்கப்புறமும் வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல், இந்த உப்பு, நெய், தேங்காய் துருவல்லாம் அப்படியே வந்து ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. சுடுதண்ணி ஊற்றணும், ஏன்னா வந்து தண்ணியில் நம்ம போட போகிறோம், தண்ணியில் வந்து வேக வைப்போம். அதில் சுடுதண்ணி ஊற்றி தான் வந்து மாவு நீங்கள் பிசையணும். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்குங்க.
இந்த மாதிரி ஷேப்பு இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இதையெல்லாம் வந்து நான் உருட்டிட்டு வரேன். கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே இப்படி திரட்டிக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. கொதித்த பிறகு தான் வந்து நம்ம கொழுக்கட்டையை போடணும், இல்லைன்னா டக்குன்னு கரைஞ்சிரும். தண்ணி கொதிக்குது. இப்போ அப்படியே வந்து சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். இதை வந்து போட்டதும் வந்து கரண்டி வச்சு நல்லா கலரிடாதீங்க, அதுவும் தப்பு தான். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகும் நம்ம உருட்டின கொழுக்கட்டையெல்லாம் போட்டுடணும். அது அப்படியே நல்லா கொதித்து மேலே அதுவே எழும்பி வரும். அந்த டைமில் நம்ம கரண்டி போடணுமே தவிர அதுக்குள்ளே கரண்டி போட வேணாம். கொஞ்சம் வெந்த பிறகும் அதுக்கப்புறமா வந்து கரண்டி போடுங்க, அது ஒன்றும் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், அது கொதிக்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் வேகணும். வேகிறதுக்குள்ளே நம்ம டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து மணி அஞ்சாயிருச்சு. சரி ஓகே, நம்ம வீடெல்லாம் கூட்டிகிட்டு விளக்கேற்றுற நேரம் ஆயிடுச்சுன்றதுனால வீடு பெருக்கிட்டு இருந்தேன். சாயெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து எக்ஸாம் ஆரம்பிக்குது நாளைக்கு. அப்படியே டென்ஷனோடு படிச்சிட்ருக்கிறான். நான் ஆஃப்டர்நூன் தான் வந்து அவங்களுக்கு எக்ஸாமு. எப்படா எக்ஸாம் முடிய போகுதுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் முடிஞ்சதும் வந்து அப்படியே பறந்துருவோம் ஊருக்கு. ஊருக்கு போனாலே வந்து பசங்களுக்கு குஷி தான். அங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நான் வந்து மூணு ஷேப்பில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒன்று இந்த மாதிரி, ஒன்று இந்த மாதிரி, ஒன்று வந்து உருண்டையாக அப்படியே போட்டிருக்கிறேன். நம்ம விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஷேப்னாலும் பண்ணிக்கலாம். இதில் ஏலக்காய், அப்புறம் வெல்லம் நல்லா வந்து இடித்து கலந்தாச்சு. நம்ம வந்து நிறைய செஞ்சோம்னா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. திக்காக வரத்துக்காக நான் சொல்கிறேன். நம்ம குறைச்சி தான் பண்ணுறோம், அதால் இதுவே எனக்கு திக்காக வந்துருச்சு போதும். இப்போ நிறைய பேர் நம்ம ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா வந்து தண்ணி அளவு அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பச்சரிசி மாவை எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டு கரைச்சி ஊற்றிக்கங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
லாஸ்ட்டு நம்ம நிறுத்த போகிறோம் அப்படின்ற டைமில் வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்தும் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி துருவி போட்டோம்னா நம்ம ஒரு ஸ்பூனாக சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருக்கும். அதில் நான் தேங்காய் துருவல் தான் போடுவேன். தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக வந்து இந்த கொழுக்கட்டையும் வந்து நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் அதுலேயும் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு அப்படியே தான் திரட்டி போடுவாங்க. நான் அதுலேயும் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கிறேன். நம்ம அதை எடுத்து சாப்பிடும்போது அதுலேயும் வந்து தேங்காய் இருக்கும், இதுலேயும் நமக்கு இருக்கும்போது சூப்பராக இருக்கும். நமக்கு ஸ்வீட் ரெசிபின்றதுனால கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டோம்னா வந்து ஸ்வீட் அதிகமாக நமக்கு தெரியும், நல்லாயிருக்கும். அதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அவ்வளோ மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஏலக்காய், அந்த வெல்லம் இதெல்லாம் சேரவும் வந்து செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வந்து தேங்காய் விருப்பம் இருந்துச்சுன்னா நிறையவே சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் வெல்லம்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். திக்காகவும் இருக்குது. நான் வந்து அரிசி மாவு எதுவுமே ஊற்றலை, நம்ம கொஞ்சமாக வைக்கிறதுனால அதுவே திக்காயிருச்சு. அந்த கொழுக்கட்டை கொதிக்க கொதிக்க அதிலேருந்து கொஞ்சம் எப்படி இருந்தாலும் வெளியே வரும். அதுவே வந்து எனக்கு திக்காக கொடுத்துருச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
இது அப்படியே
இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக நம்மளோட பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஃபுல்லாக பால் மட்டுமே ஊற்றி கொதிக்க வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பால் வாடை வந்து பிடிக்காதுன்றதுனால வந்து நான் இப்படி பண்ணேன். அது இன்னொரு இன்னொரு மெத்தட் இருக்குது. நான் இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொஞ்சமாக அளவு செஞ்சு இது பண்ணுறேன். ஏன்னா வந்து பால் பசங்க குடித்தாலுமே வந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து கொடுத்தோம்னா வேணான்னிடுவாங்க. அதனால் இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன்.
சூரியன்
இங்கே கிளாஸ் பவுல் இல்லை,
ஐயா பாயாசமா
இந்த இதில் ஊற்றலாம்.
மக்கனையா இருக்குமாமா? பாயாசம் மாதிரி குடிக்கலாமா இதை?
நம்ம வந்து நீள நீளமாக ஒரு ஷேப்பு, ரவுண்டாக ஒரு ஷேப்பு, இந்த மாதிரி ஒரு ஷேப். இதில் வந்து அப்படியே அந்த ஜூஸியாக இருக்கிறத அப்படியே ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து செம்ம சூடாக இருக்குது. வெள்ளம்ன்றதுனால வந்து சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம டேஸ்ட்டு சொல்லலாம்.
என்னது இது? என்ன பண்ணியிருக்கீங்க?
பால் கொழுக்கட்டை
பால்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாயி இந்த மாதிரி ஒரு மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், வாயில் கூட வச்சு டேஸ்ட் கூட பார்க்க மாட்டேன்னிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். செம்ம சூப்பராக இருக்குது.
அவன் வந்து பால் பாயாசம் மாதிரி செஞ்சோம்னா குடிப்பான். அது கூட சும்மா ஒரு நாலு ஸ்பூன் தான் குடிப்பான். வெல்லம் போட்டு செஞ்சோம்னா அந்த பாயாசம் தொடவே மாட்டான். எது பாயாசம்னு நினச்சிக்கிட்டு வேணான்னா வேணாங்கிறான்.
செம்ம சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் பாருடான்னா கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஆனால் செம்மையாக இருக்குது.
செம்ம டேஸ்ட்.
அப்படியே அவருக்கு எதுவுமே குழ குழன்னு இருக்கக்கூடாது. குத்தி போட்டோம். டேஸ்ட் பார்க்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் டிசைட் பண்ணுவோம் அதை சாப்பிடலாமா வேணாமான்னு.
ம்.
அந்த மாதிரி
செம்ம சூப்பர்.
நல்லா இவ்வளோ பெரிய கிணத்துல கொடுக்குறீங்களான்னாதீங்க. தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுத்தேன்.
ம்.
அது சரி அப்படியே எடுத்துகிட்டு வந்து எல்லாருமே அப்படியே உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சூடாக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சாய் டேஸ்ட் பண்ணி பாரு சாய்.
செஞ்சதுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், வேணான்னா வேணாங்கிறான்.
ம்.
ஆயாப்பாரு.
இது மாதிரி இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டேன் அந்த மாதிரி ஐட்டம்.
ம் இனிப்பு கொழுக்கட்டையே தான் சாய் கொஞ்சம் தனித்தனியாக இருக்குது. இனிப்பு தனியாக, கொழுக்கட்டை தனியாக. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து மட்டன் கொஞ்சம் செஞ்சாச்சு. மட்டன் ஃப்ரை செஞ்சுருக்கிறேன். இதை கொஞ்சமாக வந்து எப்போவுமே எங்கள் பசங்களுக்கு வந்து கடாய் சோறு பிசைஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி வந்து கடாய் சோறு செய்ய போகிறேன். மட்டன் சுக்கா செம்ம யம்மியாக சூப்பராக இருக்குது. இதை வந்து கறியெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு கொஞ்சமாக கறி போட்டு இதில் இருக்கிற ஆயிலெலாம் இது பண்ணி பெரட்டி கிளறி சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம காம்பினேஷன் வந்து எப்போவுமே எங்கள் பசங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சது என்னென்னா வந்து பருப்பு குழம்பு, பருப்பு குழம்பு, சாப்பாடு, மட்டன் சுக்கா. இதுதான் இன்னைக்கு நைட்டு டின்னர். நான் வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது, நம்ம சீக்கிரம் வேலை ஆகணும்னு அதால் வந்து எடுக்கலை. இன்றைக்கி வந்து பருப்பு குழம்பு, சாப்பாடு, மட்டன் சுக்கா. இது வந்து கொஞ்சமாக நம்ம கடாய் சோறு எப்பயுமே சாப்பிட்றது எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். அது வந்து நம்ம பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு கை வாங்கி சாப்பிடுவாங்க, செம்மையாக இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணணும்னா எலும்பெல்லாம் நிறுத்திடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்தாங்க. இப்போ நான் என் பசங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்துட்ருக்குறேன்.
ரொம்ப காரமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து சாப்பாடு ஒயிட்டாக தான் இருக்கும். பெரியவங்க சாப்பிட்டா வந்து இன்னும் கொஞ்சம் ராவாக பிசையலாம். சின்ன பசங்கன்றதுனால வந்து வேணவே வேணான்னுருவாங்க. இந்த சாப்பாடு சாய் ஜனனிக்கு பிடிச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, ஒரு நாளைக்கு வேணாம்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா வந்து காரம் இருக்கக்கூடாது அவங்களுக்கு. அதில் வந்து நான் லைட்டாக பிசைஞ்சேன். ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. பிடிக்கலன்னா வேணவே வேணான்னுருவாங்க. இன்றைக்கி எப்படின்னு தெரியல. ஆனால் வந்து எனக்கு கௌசியை பார்க்க கௌசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நாள் பிசைஞ்சு சாப்பிடணும் கௌசி. அந்த மாதிரி வந்து சரி பசங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாருமே வந்து கடாய் சோறு சாப்பிடாதவங்க இருக்கவே மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். வெளியவே சொல்லலைன்னாலும் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இது எல்லாம் நடக்கும். சாய் உனக்கு டவுட்டே.
நம்ம சாப்பிட்றேன்.
ஓகே, எல்லாருக்கும் போட்டு நான் இதுலேயே இது மட்டும், அப்புறமா பருப்பு குழம்பு வேறு தட்டில் போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் சொல்லுங்கள்.
செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு.
காரமும் திட்டமாக இருக்குது, ரொம்ப காரம் இல்லாதெல்லாம் இல்லை.
இந்த கடாய் சோறுன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே எப்போல்லாம் மட்டன் வந்து சிக்கன் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறாங்களோ அந்த டைம் கடாய் சோறு செய்வாங்க. ஒவ்வொரு முறையும் சாப்பிடும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். ஏன்னா எங்கள் அம்மாவும் அதே தான் செஞ்சு கொடுப்பாங்க.
எல்லாரும்
செம்மையாக இருக்குது. ஆனால் சான்ஸே இல்லை, செம்ம சூப்பராக இருக்குது.
எல்லாரும் அம்மாவுமே செய்வாங்க போல.
ஆமாம். ம்.
ஜனனி கொஞ்சம் போதும் நீட்டா, சாயம் வந்து கொஞ்சம் போதும் நீட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சு, பசங்க தூங்கியாச்சு. பதினொன்றரை இப்போ டைம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். சரி, ஏதாவது வந்து ரொம்ப கண்டென்ட்டு சின்னதாக இருக்குதே, ஏதாவது எடுக்கலான்ட்டு அப்படியே பார்த்தேன், முடியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து சாய்க்கு வந்து நாளைக்குலேருந்து எக்ஸாமு. அவனும் படித்து படிச்சுட்டு இருந்தான் இவ்வளோ நேரம். இப்போவும் அவன் என்ன சொல்லிட்டு இப்போ படுத்தானா, பத்து நிமிஷம் கழிச்சு உடனே எழுப்புமா, எனக்கு ரொம்ப முடியல அப்படின்னா. அவனை எழுப்பணும் ஆனால் அப்புறம் இல்லைன்னா காலையில் அழுவான். படுத்தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எழுப்பணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா படுப்பான். ஓகே, இன்னைக்கு வேலை முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்க ஜனனி கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு இருப்பா, அவள் கூட தூங்கிட்டா இன்னைக்கு என்னன்னு தெரியல. அவ்வளோதான், நாமெல்லாம் போய் டாபு சாப்புன்னு தூங்க வேண்டியதான். இன்னைக்கு பொழுது போயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.